வயசாளிகளுக்கு வீல் சேரும் வாட்டர் பாட்டிலும் வந்து இறங்கிருச்சுங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பிரம்மாண்டமான 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் புக் பண்ணி கொடுக்குறாங்க. இது எல்லாமே 0 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாங்க இருக்குது.
ஹாஜிமார்களுக்கு பசிக்குமேன்னு சொல்லிட்டு இடையில நொறுக்கு தீனி கொடுக்குறதுக்காக ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
காணாத காட்சி கண் முன்னே கண்டு அதிலே ஆழ்ந்து ஆனந்தம் கொள்வேன்.
எங்கள் பயணத்தின் துவக்கமாக நாங்கள் அந்த அடையாளத்தோடு வந்து நிற்கிறோம். யா அல்லாஹ், எங்கள் தாய் திருநாட்டை நீ பாதுகாத்து விடுவாயாக.
7 வயசு சிறுபிள்ளையில இருந்து 70 வயசு மூதாட்டி கம்மா வரைக்கும் போறாங்க. ஹஜ் இஸ்லாத்துடைய 5 கடமைகள்ல ஒரு கடமையா இருந்தாலும் இந்த 5வது கடமையான ஹஜ் யார் மேல கட்டாயம்னு சொல்லி பாத்தீங்கன்னா,
ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel Sulai vlogs. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Chennai இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் தான் இருக்கிறோம். இப்போ நானும் என்னோட மச்சானும் வந்து இங்கே ஹாஜிகளை வந்து வழி அனுப்புறதுக்காக வந்திருக்கிறோம். நம்ம Al-Fathah Hajj சர்வீஸில் இருந்து கிட்டத்தட்ட இந்த வருஷம் மட்டுமே ஒரு 50 பேருக்கு மேலே போகிறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 30,000க்கு மேலே வந்து ஹஜ்ஜாளிகள் வந்து போகிறாங்க. இந்தியா படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1 லட்சத்துக்கும் மேலே போகிறாங்க. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இவங்களை வழி அனுப்புறதுல வந்து என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க
மக்கள், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Al-Fathah Hajj சர்வீஸுடைய சேவைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வயசாளிகளுக்கு வீல் சேரும் வாட்டர் பாட்டிலும் வந்து இறங்கிருச்சுங்க. இந்த Al-Fathah Hajj சர்வீஸுடைய சேவைகளை பற்றி நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்போம். வாய்க்கு நல்ல ருசியான சாப்பாடும் 0 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஹோட்டலும் புக் பண்ணி தலை சிறந்த மார்க் அறிஞர்களை வச்சு தாங்க வழி நடத்துறாங்க. நிறைய பேரோட மனசுல இந்த கேள்வி எழுந்திருக்கும், 0 மீட்டர் டிஸ்டன்ஸ்னு அழுத்தி சொல்றியாடா, காபாக்கு பக்கத்திலே ஹோட்டலை புக் பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். 0 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஏகப்பட்ட ஹோட்டல்ஸ் இருக்குங்க. காபாக்கு பின்னாடி அப்படியே திரும்பி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு கிளாக் டவர் ஒன்று இருக்குல்ல, அந்த கிளாக் டவரை வந்து 0 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் குறிப்பிடுறாங்க. அதை சுத்தி இந்த ஹோட்டல்ஸ் எல்லாமே இருக்குது. ஹில்டன் டவர், அல்சஃபா, தாரு தௌஹீத், இந்த மாதிரி பெரிய பெரிய பிரம்மாண்டமான 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் புக் பண்ணி கொடுக்குறாங்க. இது எல்லாமே 0 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாங்க இருக்குது. நம்ம ரூம்ல இருக்கிற ஜன்னல் கதவை திறந்தா போதும், பின்னாடி காபாத்துல்லா தெரியும். இப்போ நம்ம Al-Fathah சர்வீஸ் மூலமா போய்க்கிற ஹாஜிமார்களுக்கு வந்து ஹில்டன் டவர்ல தான் புக் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஹில்டன் ஹோட்டல் இல்லை, ஹில்டன் டவர், ஹில்டன் ஹோட்டல் தனி. அப்போ அங்கே போன பிறகு உங்களுக்கு எந்தெந்த ரூமுக்கு யார் யாருக்கு நம்பர் கொடுக்குறாங்களோ ஃபாத்திமா கொடுப்பாங்க, அந்தந்த ரூமில் அவங்க இருக்கணும்.
பின்னாடி என்னடா க்ரௌடாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹாஜிமார்களுக்கு பசிக்குமேன்னு சொல்லிட்டு இடையில நொறுக்கு தீனி கொடுக்குறதுக்காக ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு பேக்கில் வச்சு கொடுக்குறாங்க.
ஹாஜிமார்கள் எல்லாம் இங்கேருந்து பஹ்ரைன் போய் போகிறதுனால பஹ்ரைனில் வந்து ஒரு 4 ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த 4 மணி நேரத்தில் வந்து எடை பசி பசிக்குமேங்கிறதுக்காக ஒரு பேக்கில் வச்சு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அது என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
அல்லமான் இனிப்பு கடையில் உம்ரா கிட்டு, ஹஜ்ஜு கிட்டு, அதுக்கு வந்து ஒரு டிரான்சிட்டில் சாப்பிட்றதுக்காக ஒரு கிட்டு ஒன்று வச்சுருக்கோம். ஸோ அதில் பூண்டல்லடை, மிளகுச்சேவு, ஸ்பெஷல் மிச்சரு, வளர்பிறை மிச்சரு, அதுக்கப்புறம் உங்களுக்கு மஸ்கோத் ஹல்வா இருக்குது. அல்லமான் இனிப்பு கடலில் தயாரிக்கப்படுற சம்பா கோதுமையும் தேங்காய் பால்லையும் செய்கிற மஸ்கோத் ஹல்வா இருக்குது. நல்லா ஹெல்த்தியான ஐட்டம் கொடுக்குறோம். ஸோ டிரான்சிட்டில் அவங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணலாம். ஜஸ்ட் அவங்க நம்ம ஊர் பண்டங்களை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதுக்காக அல்ஃபத்தாலேருந்து இதை ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கிட்டு தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் அல்லமான் இனிப்பு கடலில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கிறோங்க.
ஹஜ்ஜுக்கு போகிறவங்க, உம்ராக்கு போகிறவங்க இந்த கிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா காண்டாக்ட் பண்ணிக்கிறோங்க.
இறைவா உன் அருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயம் நன்றி. மலரான நபியின் மனமான ரௌதா அகமார காண அழைத்தாயே நன்றி. அல்லாஹு அல்லாஹ். காணாத காட்சி கண் முன்னே கண்டு அதிலேயே ஆழ்ந்து ஆனந்தம் கொள்வே. புரியாத இன்பம் புகுந்தே என் நெஞ்சில் நினைவென்னும் கடலில் நிலை மாறிச் செல்வேன். கம்பீர Kaba கண் முன்னே தோன்ற பாவி என் நெஞ்சில் பயம் தீர்ந்து போகும். பயகம்பர் நபியின் பசுமன்ற தோற்றம் பயல் என்னை தேற்றும் பாவங்கள் மாற்றும். இறைவா உன் அருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயம் நன்றி.
Al-Fathah Hajj Service மூலமா உம்ரா மற்றும் hajj செய்யறவங்களுக்கு வந்து தலை சிறந்த ஆலிம்களை வச்சு வழி நடத்துறாங்கன்னு சொல்லியிருந்தோம். இந்த வருஷம் யார் வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கோடம்பாக்கம் புலியூர் ஜும்மா மஸ்ஜிதுடைய இமாமான உமர் இல்வான் ஆலிம் ஜமாலி தான் வந்திருக்காங்க. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பஹ்ரைன்ல வச்சு சாப்பிட்றதுக்காக எடப்பசிக்கு நொறுக்கு தீனி வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ போர்டிங் போட்டு உள்ள போனதுமே எப்படியும் ஒரு 3 ஹவர்ஸ் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபிளைட்டு காலையில 6 மணிக்கு தான். ஸோ அதுக்கிடையில சும்மா இருக்கிற எல்லாத்துக்குமே பசிக்க தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நைட்டு டின்னரே சாப்பிடாம வந்திருப்பாங்க. அதுக்காக இப்போ வந்திருக்கிற எல்லா ஹாஜிமார்களுக்கும் இட்லி, சட்னி, சாம்பார், வடை இதெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க.
Al-Fathah Hajj Service Private Limited நிறுவனத்தின் சார்பாக புக்கிங் செய்துள்ள ஹாஜிகள் D5க்கு அருகில் உள்ள நோட்டீஸ் போர்டிற்கு பக்கத்தில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். துஆவோடு நமது பயணம் தொடரும் இன்ஷா அல்லாஹ்.
இப்போ தயாராகி வந்துட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். உன்னதமான இந்த பயணத்தை அல்லாஹு தாலா கடைசி வரைக்கும் நமக்கு எல்லா பாதுகாப்பையும் எல்லா விதமான உறுதுணையையும் அல்லாஹ் நமக்கெல்லாம் தரணும்னு சொல்லிட்டு துவா செஞ்சுக்கங்க. இந்த பயணத்தில் அல்லாஹ் நமக்கு எல்லா விதமான சலாமத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி தரட்டும் இன்ஷா அல்லாஹ். எப்படி நம்ம இல்லத்தார்கள்லாம் நம்மளை வழி அனுப்ப வந்து கண்ணியமான முறையில் சங்கையான முறையில் நம்மளை வழி அனுப்பி வைக்கிறாங்களோ அதே மாதிரி நாம் வந்து சேருற வரைக்கும் அல்லாஹு தாலா நம்மளோட கண்ணியத்தை அல்லாஹ் பாதுகாக்கணும்னு துவா செஞ்சுக்கங்க. யா அல்லாஹ், நாங்கள் இந்த எங்கள் தாயகத்திலிருந்து நாங்கள் விடைபெற இந்த இடத்திலே நாங்கள் கூடி நிற்கிறோம். யா அல்லாஹ், எங்கள் பயணத்தின் துவக்கமாக நாங்கள் அந்த அடையாளத்தோடு நாங்கள் வந்து நிற்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய இந்த சஃபரை எங்களுக்கு லேசாக்கி தருவாயாக.
எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் பாதுகாப்பானதாக ஆக்கி தருவாயாக. சகல விதமான சௌகரிய சௌபாக்கியங்களையும் நிரப்பமாக நீ தருவாயாக. எல்லா விதமான இடையூறுகளை விட்டும் நீ எங்களை பாதுகாத்து விடுவாயாக. யா அல்லாஹ், உன் திருத்தலத்திற்கு நாங்கள் வருகிற பொழுது எங்களை கண்ணியத்தோடு யா அல்லாஹ் உன் ஹாஜிமார்களுக்கு நீ எப்படி உனது விருந்தாளிகளாக நீ வரவேற்று கௌரவிப்பாயோ அத்தகைய நறுபாக்கியத்தை பெற்ற நசீபுள்ளவர்களாக நீ எங்களையும் ஆக்கி அருள் புரிவாயாக. எங்கள் நாவுகள், எங்களுடைய உடல்கள், எங்களுடைய செயல்கள் அனைத்தும் திக்கராகவும் சுக்குராகவும் நன்றி செலுத்தக்கூடியதாகவும் இருக்க அருள் செய்வாயாக. நாங்கள் கேட்கிற துஆக்கள் கபூலாக கூடிய உயர்தர நற்பாக்கியம் பெற்றதாக நீ எங்களுக்கு அமைத்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் எங்கள் தாய் திருநாட்டிலிருந்து வருகிறோம். நாங்கள் மீண்டும் எங்கள் தாய் திருநாட்டிற்கு வருகிற பொழுது எங்கள் தாய் திருநாடு சுபிட்சமுள்ளதாகவே நீ ஆக்கி அருள்வாயாக. எங்கள் தாய் திருநாட்டை நீ பாதுகாத்து விடுவாயாக. கடைசி வரைக்கும் யா அல்லாஹ் பல்லின சமூக மக்களும் கண்ணியத்தோடும் சகல விதமான சௌகரியங்களோடும் ஒற்றுமையோடும் பரஸ்பரத்தோடும் வாழக்கூடிய நல்ல நசீபை யா அல்லாஹ் எங்கள் தாய் திருநாட்டிற்கு நீ வழங்கி அருள்வாயாக. ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா மா தாமத்தி ரஹ்மத்து யா அர்ஹமர் ராஹிமீன். ஜஸல்லாஹு அன்னா நபியனா வ சய்யிதனா வ மௌலானா خير الأنبياء والمرسلين محمدا صلى الله عليه وآله وأصحابه وأمته وسلم بما هو أهله عدد ما في علم الله ودوام ملك الله. آمين. بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. خير إن شاء الله. இந்த நம்ம பயணம் வரக்கூடியவங்க மாத்திரம் சொல்லிக்கங்க. சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். சுப்ஹானக இன்னி ظلمت நஃப்ஸி ظுல்மன் கசீரன் கபீரா வலா யக்ஃபிரு அஸ்ஸுனூப இல்லா அன்த. இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தை யார் சொல்லுவாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா சலாமத்தா திரும்பக்கூடிய வாய்ப்பை தருவான். அந்த ஆயத்தையும் ஓதிடுவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
இன்னல்லதி ஃபரல அலைக்கல் குர்ஆன லராத்துக இலா மஆத் ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன் வஉஃபவ்விது அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீரும் பில் இபாத். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்தை ஓதி இருக்கிறியோ உங்கள் வீட்டாட்களை நினச்சிக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்தை திரும்ப ஓதுங்க. அல்லாஹ் தாலா நீங்கள் யாரெல்லாம் விட்டுட்டு வாரீங்களோ அவங்கள எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் நாம் விட்டுட்டு போகிறோம் இன்ஷா அல்லாஹ். சரியா?
அல்ஹம்துலில்லாஹ் போர்டிங்காக எல்லாரும் உள்ள போறாங்க. மாஷா அல்லாஹ் பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்குங்க. 7 வயசு சிறுபிள்ளையில இருந்து 70 வயசு மூதாட்டி கம்மா வரைக்கும் போறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எப்படியாவது காண கிடைக்காத அந்த காபாவை கண்டு அடைஞ்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆனந்தத்தோட கிளம்புறாங்க. நம் இறைவன் ஹஜ் செல்லக்கூடிய பெரும் பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் தருவானாக, ஆமீன். இவங்களுக்கு மொத்தம் 4 கைடன்ஸுங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அல்ஃபத்தா சர்வீஸுடைய நிறுவனர் ஹாஜி அபுலசன் காக்கா. இவங்க ஒரு நாளைக்கு முன்னாடியே கிளம்பிட்டாங்க. ஏன்னா மக்கால இருக்கிற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே முடிக்கணுங்கிறதுக்காக இவங்க முன்னாடியே போயிட்டாங்க.
ஆனால் உங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நான் கிளம்பிடுவேன் அங்கே உள்ள ஏற்பாடுகளை பண்ணுறதுக்காக.
லேடிஸ் கைடன்ஸா ஃபாத்திமா லதாவும் hajj எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுக்குறதுக்காக மார்க் அறிஞரான நம்ம உமர் இல்வான் ஆலிம் ஜமாலியும் போறாங்க. இங்க இந்தியால இருந்து எல்லா ஃபார்மாலிட்டிஸையும் முடிச்சு எல்லாத்தையும் சேஃபா அனுப்பி வைக்கிறதுக்காக நம்ம ஹாஜி அமானுல்லா காக்கா வந்து செயல்பட்டு இருக்காங்க. hajj இஸ்லாத்துடைய 5 கடமைகள்ல ஒரு கடமையா இருந்தாலும் இந்த 5வது கடமையான hajj யார் மேல கட்டாயம்னு சொல்லி பாத்தீங்கன்னா உடல் அளவுல வலிமையாவும் பொருளாதாரத்துல செல்வ செழிப்பாவும் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தாங்க இந்த கடமை. இந்த வரம்புக்குள்ள நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா hajj செய்யணும். உங்களுக்கு சிறந்த சேவைகள் நம்ம Al-Fathah hajj Service இருக்குதுங்க. கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே கீழே கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
மாஷா அல்லா, பாரக் அல்லா, சாலி மாஷா அல்லா. இதெல்லாம் பார்க்க சொல்ல வந்து கண்ணுக்கும் மனசுக்கும் நல்லா குளிர்ச்சியாக இருக்குதுப்பா. மாஷா அல்லா, எல்லா ஹாஜிகளும் உள்ள ஒரு வழியாக வந்து வழி அனுப்பி வச்சாச்சு. நமக்கு அந்த வழி அனுப்பி வச்ச அந்த பாக்கிய நன்மை நமக்கு கிடச்சிருச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் வீடியோ எடுக்கிற எங்களுக்கும் வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இந்த ஹஜ்ஜோடைய பாக்கியம் வந்து கிடைக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் பிரார்த்திக்கிறோம், நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அடுத்த வருஷம் இல்லை அதுக்கு அடுத்த வருஷம் அல்லா தாலா எப்போ நாடுறானோ அந்த வருஷம் கண்டிப்பாக நாங்களும் இந்த hajj உம்ரா செய்யக்கூடிய பாக்கியம் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு துவா செய்கிறோம். நீங்களும் எங்களுக்கு துவா செய்யுங்க.
நம்ம Al-Fathah Hajj சர்வீஸ்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மாசம் மாசம் உம்ரா கூட்டு போறாங்க. இந்த வருஷம் hajj முடிஞ்சு முதல் மாசமான ஜூலை மாசம் உம்ராவுடைய புக்கிங் வந்து ஓபன் ஆகுது. சோ யாருக்கெல்லாம் உம்ரா போகக்கூடிய நாட்டம் இருக்குதோ கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு அழகான கான்செப்ட் சந்திக்கிறோம். அடுத்து this is MSL and Sali. Bye.
பயணத்தின் நாட்கள் அருகே அணைக்க இதயத்தின் வேகம் பலதாகிக் கண்டேன். சில நேரம் நடுக்கம், பல நேரம் ஏக்கம், ஹௌஃபும் ரஜாவும் கலந்திட்ட தாக்கம்.
கஹாரின் நாமம் கலக்கத்தில் ஆழ்த்த கஃபாரின் குணம் வந்து கனிவாக தேற்றும். ரஹ்மத்தின் ராஜர் பொருட்டாலே என்றும் நாட்டங்கள் யாவும் நிறைவேற வேண்டும். மலரான நபியின் மனமான ரௌதா அகமார காண அழைத்தாயே நன்றி.